டிசம்பர் மாசம்னாலே குளிர்காலம் தான். அந்த குளிர்காலத்துலேயே நமக்கு கலர்ஃபுல்லான டிசம்பர் பூ பூக்கும். டிசம்பர் மாதத்துல மட்டும்தான் அந்த பூ பூக்கும். லாஸ்ட் இயர் எண்டட் முடியும் போது ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு இந்த பூ வந்து ஸ்டார்ட் ஆகும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி. ஒருத்தவங்க கிட்ட போன வருஷம் தான் ஒயிட் கலர் டிசம்பர் வாங்கி வச்சிருந்தேன். சின்னதாக தான், சின்ன கலையாக தான் வாங்கி வச்சேன். ஆனால் அது இந்த அளவுக்கு நல்லா படர்ந்து க்ரோத்தாக நினைக்கவே இல்லை. சூப்பராக இருக்குது. நான் ஒயிட் மட்டும் தாங்க வீட்டில் வச்சுருக்கேன். நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன். நிறைய கலர்ஸ்லலாம் இருக்குது டிசம்பர் பூவு. டார்க் பிங்க்கு, லைட் பிங்க்கு, பால் பிங்க்கு, அதே மாதிரி பர்பிள், வரி டிசம்பரு அப்படின்னு நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நைன்டிஸ்லலாம் நான் வச்சுருக்கேங்க. ரியலி சொல்ல போனால் சூப்பராக இருக்கும். ரெண்டு சட்டை போட்டு ரிப்பன்லாம் போட்டு கட்டிட்டு ஒன் சைடு இதை வச்சுட்டு போவோம், அழகாக இருக்கும். தெருவுலலாம் அந்த வயதானவங்க பாட்டிலாம் வந்து அஞ்சு ரூபா ஒரு முழம் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போல்லாம் வந்து இருபது ரூபா கொடுத்தா கூட அரை முழம் தான் வருது. இதை இப்போ நிறைய பேர் லைக் பண்ணுறது கிடையாது. பேப்பர் மாதிரி இருக்கும், ஸ்மெல்லும் இருக்காது. ஸோ அதனால நிறைய பேருக்கு இது பிடிக்கவும் பிடிக்காது. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நைன்டிஸ்ல நான் இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். நீங்க இந்த மாதிரிலாம் டிசம்பர் பூ வச்சிருக்கீங்களா? அதை ரெட்டை சட்டை போட்டு ரிப்பன்லாம் கட்டி உங்க அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்களுக்கு இதுல எந்த கலர் பிடிக்கும் அதையும் சொல்லுங்க. டிசம்பர் செடியில இந்த அளவுக்கு பூ பூத்திருக்கு. ஒரு கையளவு இருக்கும். இது ஒரு ஆளுக்கு தலைக்கு போதும். இதை விட அதிகமா வச்சீங்கன்னா மொந்துன்னு அசிங்கமா இருக்கும். டிசம்பர் பூக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். ஒவ்வொரு இதுலையும் பிச்சு பிச்சு வாயில வச்சு ஊதுனீங்கன்னா புர்ருன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். சின்ன வயசுல ஸ்கூலுக்குலாம் தலையில வச்சுட்டு போகும்போது தலையில இருந்து ஒவ்வொரு பூவா பறிச்சு பறிச்சு நான் ஒரு பக்கம் ஊதிட்டு இருப்பேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்க ஒரு பக்கம் பிச்சு பிச்சு ஊதுவாங்க. அப்படியே ஜாலியா லைக் பண்ணி செஞ்சுட்டே இருப்போம். நீங்க இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கீங்களா? இப்பெல்லாம் யாரும் இந்த பூ வைக்கிறதே இல்லை. அப்படியே வச்சாலும் பட்டிக்காடு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தலையில வைக்கவே மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரெண்டு முழத்துக்கிட்ட தலையில வச்சீங்கன்னா அப்படியே தலை ஃபுல்லா நிறைஞ்ச மாதிரி இந்த பூ அவ்வளோ அழகா இருக்கும். இப்பெல்லாம் அதை நம்ம கொஞ்சமா வைக்கிறதுக்கே யோசிக்கிறோம். அந்த அளவுக்கு காலம் மாறி போச்சு. இருந்தாலும் அந்த நைன்டிஸ் நினைவுகளை மறக்கவே முடியாது. என்ன மாதிரி உங்களுக்கு டிசம்பர் பூ தலையில வைக்க பிடிக்குமா? வீட்டுல செடி வளர்க்குறீங்களா? என்ன கலர்ல வச்சிருக்கீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வருஷம் எங்க வீட்டுல இவ்வளவுதான் டிசம்பர் பூ பூத்திருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் பூ இந்த அளவுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் இயர் எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம். பாய்.